Hi, welcome back my YouTube channel Prime View. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணாமல் எப்படி நம்ம ஒரு கார் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பலருக்கும் கார் வாங்குகிற ஆர்வம் இருக்குது. எல்லாருக்குமே வந்து தனக்கு வந்து சொந்தமாக ஒரு கார் வேணும் அப்படிங்கிற இந்த ஆசை வந்து ட்ரீம் கார் அப்படிங்கிற அந்த ஆசை வந்து பலருக்கும் உள்ளே இருக்குது. ஸோ இந்த ஆசையை வந்து எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறது? எய்தர் நம்ம போய் ஒரு கார் லோன் எடுத்தால் அதுக்கு நம்ம இஎம்ஐ செலுத்த வேண்டியிருக்கும், தேவையில்லாத வட்டியை நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். அது இல்லாமல் நமக்கு வேறு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் பலரும் வந்து கையில் கேஷ் வச்சுருக்காங்க, பெரிய அளவில் கேஷ் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ரெடி கேஷாக போய் பணத்தை கொடுத்து அந்த காரை வாங்குறதுக்கு போவாங்க. இது நல்ல ஒரு ஆப்ஷனா அல்லது இதற்கு வேறு என்ன மாற்று இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இதில் இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதன் மூலம் கார் வாங்குறதுக்கு எப்படி நம்மளோட பணத்தை வந்து கரெக்டாக நாம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த 1 கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக உங்கள் கையில் வந்து பெரிய அளவில் கேஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெடி டு பை அந்த காரை வந்து கேஷ் கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. அது வாங்குறதுல நமக்கு என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அட்வான்டேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குறப்ப வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த பையிங் பவர் இருக்கும். அதாவது நீங்கள் போய் கேஷ் கொடுத்து வாங்குறப்ப டைரெக்டாக வந்து அந்த டீலர்கிட்ட போய் நீங்கள் நெகோஷியேட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அவங்க டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் அவங்கள ப்ரெஸ் பண்ணி நீங்கள் டிஸ்கவுண்ட் வாங்கலாம். இல்லாட்டி எனக்கு இதை விட வேறு எந்த இடத்துல வந்து இதே மாதிரி டிஸ்கவுண்ட் கிடைக்குதோ அந்த இடத்துல போய் நான் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட டிமாண்ட் பண்ணி உங்களோட பவரை காமிச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், டிஸ்கவுண்ட் வாங்கலாம். இந்த ஆப்ஷன்ஸ் வந்து நார்மலாக லோன் வாங்குறவங்களுக்கு கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கேஷ் கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி எந்த ஒரு தொகையும் நீங்கள் பே பண்ண தேவை கிடையாது. ஏன்டா நீங்கள் வந்து பணத்தை ஃபுல்லாகவே நீங்கள் கொடுத்து வாங்கிட்டீங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரியும் கிடையாது. உங்களுக்கு எந்த பேர்டனும் மாதம் மாதம் நீங்கள் அடைக்கணும் அப்படிங்கிற அந்த கவலை இருக்க தேவையில்லை. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு அட்வான்ஸாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் வந்து இஎம்ஐ செலுத்தும் நபராக இருந்தால் உங்களுக்கு வந்து மாதம் மாதம் அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையும் வந்து நம்ம எடுத்து வைக்கணும். அதற்காக பார்த்தீங்கன்னா வந்து மாதம் நீங்கள் அதிகப்படியான செலவு செய்ய வேண்டியிருக்கும். பட் அதே நேரத்தில் உங்கள்கிட்ட கேஷ் இருந்து நீங்கள் கேஷ் கொடுத்து நீங்கள் வாங்குறப்ப உங்கள் கையிலேருந்து வந்து அதிகமாக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்காது. ஸோ இது வந்து நம்ம அட்வான்டேஜை பற்றி பார்த்தாச்சு. ஓகே, இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு பெரிய தொகையை கொடுத்து இந்த காரை வாங்குறீங்க. சப்போஸ் ஒரு 20 லட்ச ரூபாய் காரை வந்து நீங்கள் உடனே கேஷ் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இருக்கப்ப யதார்த்தமாக ஒரு எதிர்பாராத விதமாக வந்து உங்களுக்கு ஒரு பண தேவை வரும் பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏன்னா உங்கள் கையில் வந்து கேஷ் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் லோனில் வாங்குறவங்களுக்கு வந்து அந்த கம்பெனி வந்து சில ஃபிக்ஸ்டு டிஸ்கவுண்ட்டை கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் லோன் அவைல் பண்ணிங்கன்னா இந்தந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த அட்வான்டேஜ் வந்து உங்களுக்கு கேஷ் பையராக இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஸோ அதில் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. தேர்டாக பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஒரு டீல் இருக்குங்கிறப்ப வந்து அந்த டீலை வந்து அதாவது லோன் வழியாக நம்ம எடுக்கிறப்ப வந்து சில டீல் கொடுப்பாங்க. இந்த டயத்தில் வந்து இந்த பீரியடுக்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி டீல் இருக்கும். அல்லது இந்த பேங்க் மூலியமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீலெல்லாம் நீங்கள் லூஸ் பண்ண வேண்டியிருக்கும். நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. உதாரணமாக வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து விலை இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கலாம். கோல்டோட ப்ரைஸ் வந்து திடீர்னு ஒரு 5000 ரூபாய் வந்து திடீர்னு கோல்டு குறைஞ்சிருச்சு. அந்த டயத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் நம்ம கையில் கேஷ் இருந்துச்சுன்னா நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அல்லது திடீர்னு ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்டே வந்து இறங்கிருச்சு, அந்த டயத்தில் வந்து நம்ம கையில் கேஷ் இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் நம்ம கேஷை வந்து முதலீடு பண்ணுறதன் மூலம் நமக்கு மார்க்கெட் திருப்பி ரிகவர் ஆகி மேலே வரப்போ வந்து நமக்கு அதுக்கு மேலே வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்காக இருக்கலாம். பட் ரிஸ்க்கு இல்லாமல் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு எய்தர் 50% நீங்கள் கோல்டுலையும் 50% வந்து ஈக்விட்டிலையும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஸோ ரெண்டோட பெனிஃபிட்டை நீங்கள் அடைஞ்சிக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறத நீங்கள் மிஸ் பண்ணலாம். ஏன்டா உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் முதலீடு பண்ணலாம். பணம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட் அந்த காரை வச்சுக்கிட்டு மாத்திரம்தான் இருக்கணும். இது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் பற்றி நம்ம இப்போ பார்த்தாச்சு. அடுத்தது காருங்கிறது பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு லைபிலிட்டி தான் நமக்கு. அது வந்து எதுவும் அப்ரிஷியேட் ஆக போகிற ஒரு அசட் கிடையாது. நம்ம காரை எடுத்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் ஷோரூம்லேருந்து காரை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா உடனே வந்து ஒரு 10% அல்லது 15% அதோட வேல்யூலேருந்து குறைஞ்சிருது. அதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்கில் போய் நீங்கள் கடன் வாங்குறப்போ வந்து உங்களை டவுன் பேமெண்ட் பே பண்ண சொல்கிறாங்க. ஒரு 10% நீங்கள் டவுன் பேமெண்ட் நீங்கள் பண்ணீங்கன்னா பாக்கி இருக்க 90% வந்து பேங்க் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன் இந்த 10% வந்து அவங்க உங்கள் மேலே வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த காரோட அந்த டிப்ரிசியேஷன் வேல்யூக்கு தான் வந்து உங்களுக்கு அந்த 10% வந்து உங்களை செலுத்த சொல்கிறாங்க. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜை நான் பார்க்குறேன். அடுத்தது இப்போ நம்ம ஒரு காரை நம்ம லோனில் எடுக்கிறோம். ஒரு 20 லட்ச ரூபா காரை நம்ம லோனில் எடுத்தால் நமக்கு எவ்வளோ சார்ஜஸ் வரும் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட் வந்து 18 லட்ச ரூபா போட்டிருக்கேன். ஏன் 18 லட்ச ரூபா நான் போட்டிருக்கேன்டா, 10% வந்து நம்ம டவுன் பேமெண்ட்டாக பே பண்ணுறோம். ஸோ அந்த 2 லட்ச ரூபா வந்து டவுன் பேமெண்ட்டை பண்ணுறதுனால நான் வந்து 18 லட்ச ரூபான்னு போட்டிருக்கேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 9% அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ காலம் நம்ம லோன் எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு வந்து லோன் எடுக்கிறதா எடுத்துக்கலாம். ஈவன் 7 இயர் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்க முடியும். பட் ஜஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்குறப்ப நம்ம கட்ட போகிற மாதம் மாதம் இஎம்ஐயோட தொகை பார்த்தீங்கன்னா 37,365 ரூபா வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. பிரின்சிபல் அமௌண்ட், அதாவது நம்ம லோன் எடுக்கிற அமௌண்ட் வந்து 18 லட்ச ரூபாய். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 5 வருஷத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் நீங்கள் 4,41,902 ரூபாய் நீங்கள் பே பண்ணுவீங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் காரோட வேல்யூ வந்து 22,41,902 ரூபாய் ஆகிடும். இது நம்ம இஎம்ஐ, அதாவது லோன் வழியாக நம்ம எடுத்து இஎம்ஐ கட்டினா இந்த அளவு வரும் 20 லட்ச ரூபாய் காருக்கு. அதே நேரத்தில் வேறு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ யார்கிட்டலாம் வந்து கேஷ் இருக்கோ அந்த கேஷை வந்து நான் சொன்னது மாதிரி அவங்க வந்து டைரெக்டாக போய் வாங்குறதை விட இந்த ஆப்ஷன்ஸ் வழியாக வந்து அவங்க முதலீடு பண்ணி தங்கள் பணத்தை வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து வர்ற பணத்தை வந்து கூட அவங்க காரை வந்து அதுலேருந்து ஒரு 4 லட்ச ரூபாவை வந்து பெனிஃபிட் அடைஞ்சிக்க முடியும். அதை எப்படின்னு பார்க்கலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒரு 18 லட்ச ரூபாய் வந்து நான் டெபாசிட் பண்ண தான் நான் எடுத்திருக்கேன். எத்தனை வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருக்கோம் இந்த 18 லட்ச ரூபாவை. 5 வருஷம் கழித்து இந்த 18 லட்ச ரூபாவோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 24,97,453 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டங்களில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 6.60 அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஸோ மெச்சூரிட்டி பீரியட் வந்து எப்போ கிடைக்கும், எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட வந்து 6,97,000 ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த 6,97,000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அந்த டேக்ஸ் பிடிச்சோன்னா வந்து ரொம்ப டீட்டெயிலாக நான் போகலை, பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டீட்டெயில் நான் எடுத்து கொடுக்குறேன். 5 வருஷத்துக்கு வந்து நீங்கள் இஎம்ஐ பே பண்ணீங்கன்னா வந்து 22 லட்ச ரூபாய் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ இதுலேருந்து கிடைச்ச ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 24,97,453 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்தது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாக எப்படி நம்ம காரை வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு என்ன பண்ணலாம், ஒரு SIP investment வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த 18 லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம எவ்வளோ SIP amount நம்ம மாதம் மாதம் முதலீடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் ஒரு SIP amount நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இதில் நம்ம எதிர்பார்க்குற வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு 12% நம்ம எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அப்படி பார்க்குறப்ப டோட்டலாக இந்த 10 வருஷத்தில் நம்ம எவ்வளோ நம்ம முதலீடு பண்ணியிருப்போம் அந்த 10,000 மேனி அப்படின்னு பார்க்குறப்ப வந்து 12 லட்ச ரூபா நம்ம முதலீடு பண்ணியிருப்போம். 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணின அந்த 10,000தோட அந்த வேல்யூ எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் 23,23,231 வளர்ந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதற்காக நம்ம 10 வருஷத்துக்கு இந்த SIP பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புது காரை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. அதற்கப்புறம் மேபி சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ்கள் வரலாம். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு 10 வருஷம் ஒரு காரை நம்ம வேல்யூவாக வந்து எடுத்து ஒரு 20 லட்ச ரூபா காரை ஒரு 10 வருஷம் ஓட்டுனா நமக்கு நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதனால தான் வந்து 10 வருஷம் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்கேன். அப்படி பார்க்குறப்ப இந்த 10 வருடத்தில் வந்து நம்மளோட முதலீடும் பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபாய்க்கு வளர்ந்துருக்கு. ஸோ லோன் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இஎம்ஐயில் வந்து கிட்டத்தட்ட 22 லட்ச ரூபா வந்து நம்ம செலவு பண்ணியிருப்போம். அந்த 22 லட்சத்தை வந்து நம்ம SIP முதலீடு பண்ணுறதன் மூலம் 23 லட்ச ரூபா வந்து நமக்கு திருப்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரிசியேட்டிங் அசெட்டில் அதில் எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. பட் அதே நேரத்தில் கார் வாங்கணுங்கிறப்ப சப்போஸ் உங்கள் கையில் வந்து கேஷ், அதாவது ஒரு 18-20 லட்ச ரூபாய் இருக்கும் பட்சத்தில் கேஷ் கொடுத்து வாங்குறதை விட அதை நம்ம முதலீடு பண்ணி வேறு அதுலேருந்து இன்னும் நம்ம வந்து இன்கம் ஜெனரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து உங்களுக்கு 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்தேன். ஒன்று, எய்தர் நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பார்க் பண்ணலாம், அல்லது நீங்கள் ஒரு SIP முதலீடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி ரெண்டு வழியாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் வட்டி நீங்கள் செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. ஈவன் உங்களோட காரே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாக உங்களுக்கு காரே கிடச்சிரும். I hope இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தாலோ அல்லது நான் சொன்ன கருத்துலேருந்து நீங்கள் எதுவும் மாறுபட்டாலோ கமெண்ட் பண்ணுங்கள். அந்த உங்களோட கமெண்ட்டை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நானும் இப்படிப்பட்ட ஆப்ஷன்ஸில் தான் வந்து ஒரு கார் வாங்கலான் இருக்கேன். அதற்கு நீங்கள் கொடுக்குற எனக்கு அந்த கிளாரிஃபிகேஷன் வந்து இன்னும் உதவும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.